தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்குரிய சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் ஏதோ ஒரு மன சஞ்சலத்தோடையோ இல்லை மன கவலையோடையோ வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அல்லது கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு சம்மந்தமே இல்லாத விஷயங்களுக்கு நினச்சி கவலைப்படக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து தன்னுடைய தாயாருடைய உறவுல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே இவங்களை வந்து யாரும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. தன்னிச்சையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அடுத்தவங்க அவங்களோட வாழ்க்கையில் தலையிடுறதை விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருக்க மாட்டாங்க. இங்கே சந்திரன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான பிடிக்குதோ பிடிக்கலையோ ஓரளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து தாயாருடைய உறவுல சிக்கல் இருந்தாலும் கடைசி வரைக்கும் அந்த உறவு வந்து நல்ல நிலையில் நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே சந்திரன் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துருச்சுன்னா பொதுவாக இவங்க வந்து யாருக்குமே கட்டுப்படுத்த முடியாத ஒரு குணமுள்ள நபர்களாக இருப்பாங்க. முழுவதுமாக தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. தன்னுடைய தாயாருடைய உறவுல ஏதாவது ஒரு சிக்கலை வந்து சந்திக்கக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.